நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, Reserve Bank of India recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒரு புதிய அரசு வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ரிசர்வ் வங்கியிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்புங்க. இந்த வேலைவாய்ப்பை யாருமே மிஸ் பண்ணிடாதுங்க. எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் வந்து இருபது முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்து முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை பண்ண போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா junior engineering civil, junior engineering electrical போஸ்ட்டுக்கான vacancy வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து இந்த வேலை வாய்ப்புக்கான வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் இருபது வயசுங்க, மேக்ஸிமம் முப்பது வயசுங்க. இருபதுலேருந்து முப்பது வயசு உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து தொடங்கி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நான்கு முன்னாடி டேட் ஆஃப் பர்த் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து three years, P W D category ten years கொடுத்துருக்காங்க. அதனைத் தொடர்ந்து வேலைவாய்ப்பின எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு diploma three years in diploma முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க மினிமம். அதில் வந்து உங்களுக்கு சிவில் போஸ்ட்டுக்கு வந்து, அதாவது ஜூனியர் இன்ஜினியரிங் சிவில் போஸ்ட்டுக்கு வந்து சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். வித் எஸ்சி எஸ்டி பிடபிள்டி கேண்டிடேட்ஸுக்கு வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும். அதர் கேண்டிடேட்ஸுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் போஸ்ட்டுக்கு வந்து three years in diploma in electrical முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷன் நடத்தப்படுங்க. ஆன்லைன் எக்ஸாமினேஷன் நடத்தப்பட்டு அதில் வந்து உங்களுக்கு லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் நடத்தப்படுங்க. லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன் டெஸ்ட் பாஸ் பண்ணவங்க வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமினேஷன் வந்து முந்நூறு மார்க் நடத்தப்படுறதா அதுக்கான உங்களுக்கு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. English language, engineering discipline paper one, engineering discipline paper two, general intelligence and reasoning சம்மந்தப்பட்ட டீட்டெயில் வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கேட்பாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறு கொஸ்டின் கேட்பாங்க. இந்த இதில் வந்து முந்நூறு மார்க் இந்த எக்ஸாமினேஷன் வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. நூற்றி எண்பது கொஸ்டின் வந்து கேட்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து மினிமம் வந்து நீங்கள் நூற்றி ஐம்பது மார்க் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. லாங்குவேஜ் ப்ரொஃபிஷன் டெஸ்ட் வந்து நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களை செலக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி வந்து உங்களுக்கு மினிமம் இருபதாயிரத்தி எழுநூறுவா வரைக்கும் பர் மந்த் கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களை அப்ராக்சிமேட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி எழுநூறுலேருந்து தொடங்கி ஸ்டார்டிங் எண்பதாயிரத்தி இருநூற்றி முப்பத்தாறு ரூபா கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு வந்து உங்களை அப்ராக்சிமேட்லி முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்து கருதப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. இம்பார்ட்டன்ட் டேட், இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் நம்ம பார்த்துக்கலாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா S C, S T, P W D, ex serviceman கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயும் ப்ளஸ் பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி வந்து கட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் ஓபிசி கேட்டகரி, ஜென்ரல் கேட்டகரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாயும் ப்ளஸ் ஜிஎஸ்டியும் கட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ண இந்த ஆப் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.